ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு அதானி பங்கு வீழ்ச்சியும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும். சமீப வாரங்களில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி நிறைய சர்ச்சைகள் நம்ம ஊரில் மட்டும் உருவாகி வருகின்றன. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எதையுமே சரியாக பண்ணுறதில்ல, மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் பணம் ரிஸ்கியாக இருக்கும், மியூச்சுவல் ஃபண்ட் இந்த தப்பு பண்ணாங்க, மியூச்சுவல் ஃபண்ட் அந்த தப்பு பண்ணாங்கன்னு தொடர்ந்து இந்த தரவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு திரைப்படத்தில் காட்சி அமைப்பு ஒரு விதமாக ஏற்படுத்தப்பட்டதின் அடிப்படையில் அதை நீட்சியாக அதை ஒரு பேஸாக வச்சுக்கிட்டு ஒரு நெரேட்டிவ் பில்டப் பண்ணப்பட்டது. இதை பற்றி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, அதை பற்றி பேச சொன்னாங்க, அந்த படத்தை பற்றி பேச சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை பேசணும் அப்படின்னாக்கா அதில் ஒரு பேசிஸ் இருக்கணும், அல்லது ஏதோ ஒரு எவிடன்ஸ் இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த விஷயத்தை பற்றி டீட்டெயில்டாக பேச முடியும். இல்லைன்னா நம்ம பேசுறது எப்போவுமே காற்றுல தான் இருக்கும், அதில் ஒரு பேசிஸ் இருக்காது. ஸோ அதனால் நான் அந்த பீரியடில் அந்த டீட்டெயிலுக்குள்ளே அதிகம் போகாமல் இருந்தேன். மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன பேசிக்காக? அது எல்லோர் சார்பாகவும் ஒரு அமைப்பு ரீதியான முதலீடு செய்வது. ஐநூறுரூவா போடுறவன் பணத்தையும் பொறுப்பாக செய்யறதுக்கு ஒருத்தன் தேவைன்ற அடிப்படையில் தான் மியூச்சுவல் ஃபண்ட். அதுவும் அவன் அந்த முதலீடை ஒழுங்காக செய்கிறான்றதை மேற்பார்வையிடுவதற்கும் அது சரியாக இயங்குவதற்கும் ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு ரீதியான ஒரு முதலீடு தான் மியூச்சுவல் ஃபண்ட். ஓகே, இதை நீங்கள் பண்ணலன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்களே போய் யார்ட்டையாவது கேட்பீங்க, யூடியூப்ல பார்ப்பீங்க, யாராவது ஒருத்தர் சொல்கிற மூணு பங்குகளை வாங்குவீங்க. அது ஏறுனா உங்கள் அதிர்ஷ்டம், இறங்கினா உங்கள் பேட் லக். ஒருவேளை அவர் அதை உங்கள்கிட்ட சொல்றதுல ஏதோ தவறு பண்ணியிருந்தாலோ, அல்லது உங்கள்கிட்ட வாங்க சொல்லிட்டு அவர் வித்துட்டாலோ, அல்லது முதல்ல அவர் வாங்கிட்டு உங்களை வாங்க சொன்னாலோ, அல்லது அவர் வித்துட்டு உங்களை விற்க சொன்னாலோ, இந்த ஆக்ஷன்ஸுடைய விளைவுகளும் உங்க மேலதான் வரும். ஸோ அந்த அன்ஆர்கனைஸ்டு வேலை, அமைப்பு சாரா முறையில் முதலீடு செய்வதில் நிறைய சிக்கல்கள் இருக்கு. ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் அதே விஷயத்தை செய்யும் போது இந்த சிக்கல்கள் குறைகிறது. அதுதான் உண்மை. தவறுகள் நடக்கின்றன அப்படின்னு சொல்லும்போது அந்த தவறுகளுக்கு இவங்க எப்படி ரெஸ்பான்ஸ் பண்றாங்க, அடுத்தது தவறு நடக்காம எப்படி பார்க்கறாங்கன்றதை பத்தி எல்லாம் எதுவுமே பேசாம அன்னைக்கு ஒரு தவறு நடந்தது அப்படின்னு சொல்றது, அதுக்கு ஆங்கிலத்தில் ஷூட் அண்ட் ஸ்கூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு முறையில நம்ம எக்கச்சக்க அக்யூசேஷன்ஸ் போடலாம். ஆனா அந்த அக்யூசேஷனை வெரிஃபை பண்ணி அதுக்கு அடுத்தது என்ன நடந்ததுன்னு பார்த்து தரவுகள் இருக்கான்னு பார்த்து இதெல்லாம் பண்றதுக்கு யாருக்கும் டைம் இல்லை. ஸோ அந்த அக்யூசேஷன் நம்ம மனசுல பதிஞ்சு போயிடுது. ஆமாமா அவர் சொல்லியிருக்காரு, அது நிஜமா இருக்கும் அப்படின்னு தோணுது. ஸோ அந்த வகையில மியூச்சுவல் ஃபண்டை பத்தி சொல்லப்பட்ட விஷயங்கள் சொசைட்டியில் ஒரு ஆழமான ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்குன்றதை மறுக்க முடியாது. ஆனால் அது தவறான இம்பேக்ட்டுங்கிறதையும் மறுக்க முடியாது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை இப்போ நான் சொல்ல போறேன். அதுக்கும் அதானிக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. இப்போ இந்த adani fpo வந்தது.
எப்படியோ சப்ஸ்கிரைப் ஆகாத இஷ்யூக்கு அவங்க பெரிய பெரிய முதலீட்டாளர் வச்சு சப்ஸ்கிரிப்ஷனை காட்டுறாங்க. ஒரு விஷயத்தை நோட் பண்ணுங்க, அந்த சப்ஸ்கிரிப்ஷனில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸே கிடையாது. எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும், எவ்வளவு ப்ரெஷர்ஸ் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸ் போய் நீங்கள் இன்னைக்கு இதுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நாளைக்கு உங்களுக்கு வேற இஷ்யூவில் அலாட்மெண்ட் தரேன், இப்படிலாம் நிறைய சொல்லுவாங்க. அதையெல்லாம் புறந்தள்ளிட்டு எந்த விதமான அழுத்தமும் இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த இஷ்யூவில் பணமே போடலை. அதுதான் உண்மை. இதில் இன்ஸ்டிடியூஷன் பணம் போடலைன்னு நான் சொல்லலை, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பணம் போடலை அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஊரில் தவறாக பேசப்பட்டது மியூச்சுவல் ஃபண்டு தான். அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதை முற்றுமே தவிர்த்து இருந்தார்கள் என்பதுதான் உண்மை. இது எப்படி நடந்தது, ஏன் அவங்க இதை செஞ்சாங்க? யூஸ்வலாக நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அந்த ப்ரொபகண்டா படி பார்த்தால் அவங்க இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும் இல்லையா? ஏன்னா எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணி அவங்களை இன்வெஸ்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க, அவங்க வந்து நேர்மையாக முதலீடு செய்வதில்லை, அல்லது அவங்க வேற பாரபட்சத்தோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் நிறைய அக்யூசேஷன்ஸ் வரும். அது போன்ற அக்யூசேஷன்ஸ் எதுக்குமே முகாந்திரம் இல்லைங்கிறத இந்த அதானி எஃபிஓ எபிசோட் தெளிவாக நிரூபணம் பண்ணியிருக்கு. யாருமே இன்வெஸ்ட் பண்ணல, எஃபிஓ எத்தனையோ நெருக்கடி வந்தும் ஒருத்தரும் பார்ட்டிசிபேட் பண்ணல. அதையும் தாண்டி இந்த நிறுவன பங்குகளில் மியூச்சுவல் ஃபண்டோட ஹோல்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. சில பேர் காட்டுவாங்க, இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இவ்வளோ ரூபாய் இருக்கு அப்படின்னு ஒரு டேபிள். அதெல்லாம் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ். அதாவது அதானி பங்குகள் நிஃப்டியில் இருந்ததுனால அந்த எக்ஸ்டென்ட்டுக்கு அந்த பங்குகளை அவங்க வாங்க வேண்டியிருக்கு. ஏன்னா நிஃப்டியில் இருக்கிறதுனால. ஒருவேளை நிஃப்டி விட்டு வெளியே போனால் வித்துட்டும் போயிடலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கும்போது அதை வாங்கி தான் ஆகணும். ஓரிரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் நேரடியாக விரும்பி இந்த பங்குகளை வாங்கினார்கள். அதில் ஒரு தனியார் மியூச்சுவல் ஃபண்ட் ரொம்ப முக்கியமானது. இன்ஃபேக்ட் அந்த மியூச்சுவல் ஃபண்டில் தான் எல்லா ரீட்டைல் இன்வெஸ்டரும் நிறைய போய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க சமீப காலங்களில். ஆனால் அவர்களும் நேற்று அந்த பங்குகளை விற்று வெளியேறிவிட்டதாக தரவுகள் வருகின்றன. வெரிஃபை பண்ணல. அந்த ஃபண்டோஸ் வாங்கினது சரியா தப்பான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அது தப்பு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா அவங்க ரிட்டர்ன் அதிகம் பண்ணணும் அப்படின்னு இன்வெஸ்டர்ஸ் எதிர்பார்ப்பை மீட் பண்றதுக்கு தான் இந்த மாதிரி பங்குகளை வாங்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய பிலாசபி ட்ரேடிங் பண்றதா நாங்கள் வாங்கி வாங்கி விற்போம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பண்ணும்போது ஏதோ ஒரு இடத்துல மாட்டிக்குவாங்க. அதுதான் இதில் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நாம எல்லோரும் சேர்ந்து முதலீடு செய்யக்கூடிய பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ், அது ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், ஐசிஐசிஐ மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், அல்லது இதை போன்ற பெரிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கலாம், அவங்கெல்லாம் அந்த அளவுக்கு இந்த நிறுவனத்தில் அதானி என்டர்பிரைஸில் இன்வெஸ்டே பண்ணல. அதானி குழும பங்குகள்லையும் சிமெண்ட் கம்பெனியில் சில பேருக்கு பங்குகள் இருக்கலாம், அதெல்லாம் லீகசி ஹோல்டிங்ஸ். அதாவது அந்த நிறுவனம் இவங்க ஓனர்ஷிப்புக்கு வரத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சம் ஹோல்டிங்ஸ் வச்சுக்கலாம். எனிவே சிமெண்ட் கம்பெனிங்கிறது ரிலேட்டிவ்லி ஒரு சேஃப் கம்பெனிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் வேணா நீங்க போய் ரெண்டாயிரத்தி எட்டுல ரிலையன்ஸ் பவர்னுடைய டிஆர்ஹெச்பி என்று சொல்லக்கூடிய டிராஃப்ட் ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸ் நெட்டில் இருக்கும், எடுத்து பாருங்க. எங்கெங்க யார் யார் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க, எத்தனை மியூச்சுவல் ஃபண்ட் அந்த இஷ்யூல அப்ளை பண்ணான்னு பாருங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்துக்கும் இன்னைக்கு நடந்த அதானி விஷயத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த டெவலப்மெண்ட், இந்த டிஃபரன்ஸ் ரொம்ப தெளிவாக தெரியும். மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி இந்த பதினைந்து ஆண்டுகள்ல எப்படி மாறி இருக்கிறது, எந்த அளவுக்கு அவங்க கன்சர்வேட்டிவா இருக்காங்க, இன்னைக்கு இன்வெஸ்டர்ஸினுடைய பணத்தை ப்ரொடெக்ட் பண்ண எவ்வளவெல்லாம் முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன அப்படின்றது எல்லாம் புரிந்து கொள்வதற்கு இந்த ஒரு கான்ட்ராஸ்டே போதுமானது. ஏன்னா அக்யூசேஷன் வந்து வைல்டா பண்ணலாம், ஆனா எவிடன்ஸ் எங்கேருந்து கிடைக்கும்னாக்கா பிஹேவியர்லேருந்து கிடைக்கும். ஒரு கிரைசிஸ் நடந்தது, இன்னைக்கு ஒரு கிரைசிஸ் நடக்குது, இந்த ரெண்டு கிரைசிஸ்லையும் ஒரு பெரிய செட் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணாங்கன்றதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அந்த கான்ட்ராஸ்ட் ரொம்ப தெளிவாக தெரியும். இந்த கான்ட்ராஸ்டை நான் ஏன் இன்னைக்கு உங்க முன்னாடி வைக்கிறேன்னாக்கா, நரேட்டிவ் புனையறதுங்கிறது ரொம்ப ஈஸி, ஆனா எந்த அளவுக்கு சிஸ்டம் முன்னேறி இருக்குன்றத தெளிவாகவும் எவிடன்ஸோடைய எக்ஸாம்பிளோடையும் கொடுக்கறது தான் பெட்டர்ன்றது என்னுடைய கருத்து. இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் இருக்கிறதுலேயே பெரிய எக்ஸாம்பிள். ஒரு சிஸ்டம் சரியில்லை அல்லது அந்த சிஸ்டம் சரியான டைரக்ஷன்ல போகலன்னா இந்த எக்ஸாம்பிள் அந்த சிஸ்டத்தை காட்டி கொடுத்துரும். ஆனா இன்னைக்கு இந்த சிஸ்டம் எப்படி இயங்குகிறது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எந்த அளவுக்கு அவங்களுடைய கஸ்டோடியல் அண்ட் ஃபிடியூஷரி ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபுல்ஃபில் பண்றாங்க, அவங்களுடைய போர்ட்ஸ் எவ்வளோ எஃபெக்டிவாக ஒர்க் ஆகுது, ப்ராப்ளம்லேருந்து எப்படி அவங்க தள்ளி நிற்கிறாங்க, எப்படி அதை வருமுன் தவிர்க்கிறார்கள்ன்றதுக்கு ஒரு லைவ் எக்ஸாம்பிள் இந்த அதானி எஃபிஓ இஷ்யூ. ஸோ இந்த குரூப்புக்கு இவ்வளவு செல்வாக்கு இருந்தால், இந்த குரூப்பை வந்து எல்லாரும் ப்ரமோட் பண்றாங்கன்ற அந்த ஒரு அக்யூசேஷன் உண்மையாக இருந்தால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும், மக்களுடைய பணம் இந்த ரிஸ்க்குக்கு ஆளாகி இருக்க வேண்டும். ஆனால் அரசு சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ அல்லது பிரைவேட்லேயே ரொம்ப கிரெடிபிள் பெரிய ஃபண்ட் அப்படின்னு நம்ம மதிக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இந்த அதானி குழும பங்குகள்லையும் குறிப்பாக அதானி என்டர்பிரைசஸ்லையும் பார்ட்டிசிபேஷனே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அது எதை குறிக்கிறது என்றால், நிறுவனங்களை விரும்பினால் மட்டுமே, நிறுவனத்தின் மதிப்பை விரும்பினால் மட்டுமே, நிறுவனத்தின் மேலாண்மையை விரும்பினால் மட்டுமே ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணும். அவங்களுடைய ப்ராசஸ்ல இந்த ஃபண்ட் நல்லது, இதை வாங்கலாம் அப்படின்னு அவங்க அசஸ் பண்ணி அதை அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சால் மட்டும்தான் வாங்குவாங்க. அதை விட்டுட்டு இந்த பங்கு ஏறி இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும் அவங்க அந்த பங்குகளை வாங்க மாட்டாங்க. அதே போல அவங்களுக்கு நம்பிக்கை வரவில்லை என்றால் அவங்க முதலீடு செய்ய மாட்டாங்க. இதுதான் ஃபேக்ட். இந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ரிஸ்க் எங்களுக்கு தேவையில்லை, எங்க முதலீட்டாளர்களுக்கு சூட் ஆகாது அப்படின்ற அடிப்படையில தான் அவங்க இதை வாங்கல. நான் கூட ரெண்டு மூணு ஃபண்ட் மேனேஜர்ஸ்ட்ட பேசினேன், கேட்டேன், என்ன இந்த இஷ்யூல உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஏதாவது நிர்பந்தம் இருக்கிறதா? ஒன்றும் கிடையாது, யாரும் எங்களுக்கு ஒன்றும் சொல்றதில்லை அப்படின்னாங்க. ரெண்டாவது கேள்வி கேட்டேன், இந்த நிறுவனம் இவ்வளவு மதிப்பு கூடி இருக்கிறதே, இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட்டே பண்ணலையே, இன்வெஸ்டர்ஸ்க்கு அந்த வாய்ப்பை நீங்கள் கொடுக்கலையே அப்படின்னு கேட்டால், எங்கள் இன்வெஸ்டர்ஸ்க்கு இந்த மாதிரி பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரிஸ்க் அப்பிடைட் கிடையாது, அதனால நாங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணல அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு ப்ராப்பர் சிஸ்டம், ஃப்ரேம் ஒர்க், அமைப்பு சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு நிறுவன அமைப்பை கொச்சைப்படுத்துவதும் சந்தேகத்துக்கு உள்ளாக்குவதும் மக்கள் நம்பாமல் செய்வதும் என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு தீங்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்பகண்டானால நேரடியாக பெரிய தீங்கெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க பெரிய அமைப்பு, நாடு தழுவி இருக்கிறார்கள். ஒரு ஊர்ல விற்கலைன்னா இன்னொரு இடத்துல வித்துட்டு போக போறாங்க, அவங்களுக்கு நஷ்டம் கிடையாது. ஆனால் இது போன்ற தரவுகளை நம்பக்கூடிய மக்கள் என்ன செய்யறாங்க? அமைப்பு சார்ந்த இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டிங் அவங்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, அதை நம்பி போனாக்கா அவங்களுக்கு சேஃப்டி இருக்குன்ற அந்த ஒரு அடிப்படை கான்ஃபிடன்ஸையே இழந்துடுறாங்க. சரி, இந்த கான்ஃபிடன்ஸை இழந்து நீங்க யாரை போய் நம்ப போறீங்க? தனி நபர்களையா? அப்படி அந்த நபர்கள் எந்த அளவுக்கு நம்ப தகுந்தவர்கள் அப்படிங்கிறத நீங்க எப்படி கண்டுபிடிக்க போறீங்க? என் பார்வையில இன்ஸ்டிடியூஷனலா பண்ணும்போது அட்லீஸ்ட் உங்க சார்பா நிறைய சிஸ்டமிக் சூப்பர்விஷன் இருக்கு, நிறைய சிஸ்டமிக் ஓவர் சைட் இருக்கு, நிறுவனங்களுக்குள்ள நிறைய சிஸ்டம்ஸ் இயங்கிக்கிட்டு இருக்கு, ட்ரஸ்டீஸ் இருக்காங்க, போர்டு இருக்கு, இவங்க எல்லாரும் பதில் சொல்ல வேண்டியவர்கள். ஆடிட் இருக்கு. மிக முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, நிறுவனமும் ஆடிட் பண்ணுது, செபியும் ஆடிட் பண்றாங்க. இவ்வளவு விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு வைக்கக்கூடிய கிரிட்டிசிசம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, சார் இந்த தப்பு நடக்கலையா அப்படின்னு. தவறுகள் என்பது விபத்து மாதிரி. விபத்து நடக்கும்போது என்ன செய்யணும்? அனலைஸ் பண்ணிக்கணும். அடுத்தது அந்த தற்காப்பு அல்லது தடுப்பு நடவடிக்கைகள் எல்லாத்தையும் எடுக்கணும். சிஸ்டம்மை இன்னும் சேஃப்கார்ட் பண்ணணும். மறுபடியும் அந்த விபத்து நடத்துக்காம பார்த்துக்கணும். சில நேரங்கள்ல அந்த விபத்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்திச்சு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாக்கா அந்த விபத்துக்கு நம்ம விளக்கம் கொடுக்கணும். ஏன் நடந்தது, என்ன நடந்தது, அதுக்கு என்ன நம்ம மேல் நடவடிக்கை எடுத்தோம் அப்படிங்கிறது. இதை சரியாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு மியூச்சுவல் ஃபண்ட் சிஸ்டம். அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அது மட்டும் இல்லை, அவங்களா வந்து சொல்றது தான் நான் இது வரைக்கும் சொன்னது. இது தவிர இவங்க மேற்பார்வை செய்யக்கூடியவங்களும் இதை மறுபடியும் போய் பார்த்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அறிக்கையை வெளியிட்டு சில நேரங்களில் தவறு யாராவது செஞ்சிருந்தா அவங்கள தண்டிச்சு இதையெல்லாம் செய்யணும். இந்த வேலையை செபி செய்யுது. இது எல்லாம் எதற்காக என்று நீங்க பார்த்தீங்கன்னாக்கா, அந்த வாடிக்கையாளர் கொடுக்கக்கூடிய சிறு முதலீட்டாளர்கள் முதலீடு செய்யக்கூடிய ஐநூறு ரூபாய்க்கும் யாராவது பொறுப்பாளராக இருக்க வேண்டும் என்ற அந்த முனைப்பினால் மட்டும்தான். ஸோ அந்த முனைப்பை வந்து இன்னும் நம்ம கூட்டிக்கிட்டே போகணுமே தவிர அதில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை நம்ம இழக்க செய்யக்கூடாது. சரி, இன்னும் இந்த சிஸ்டம் இப்படி பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொன்னாக்கா அது நியாயம். இன்னும் இந்த சிஸ்டம் இப்படி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா அதுவும் நியாயம். இந்த சிஸ்டத்தை இன்னும் இப்படி பண்ணாதான் பெட்டர் ஆகும் அப்படின்னு சொன்னாலும் அதிலும் முகாந்திரம் இருக்கு. அது எல்லாத்தையும் நம்ம மறந்துட்டு சிஸ்டமே தப்பு, அப்படின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குவது என்பது வேற ஏதோ உள்நோக்கம் சார்ந்தது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்ம அந்த பிரச்சனையை கோடிட்டு காட்டும் போது அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறதையும் சொல்லணும், அந்த பிரச்சனை ஏன் நடந்தது அப்படிங்கிறதையும் சொல்லணும், அந்த பிரச்சனைக்கு காரணமானவர்கள் இன்னும் இருக்காங்களா அப்படிங்கிறதையும் சொல்லணும். அது மட்டும் இல்லை, அந்த பிரச்சனை வராமல் இருக்க என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சில சஜஷன்ஸும் கொடுக்கணும். இது எதுவுமே இல்லாம அவநம்பிக்கையை விதைப்பது மட்டுமே அந்த எபிசோட்ல என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நோக்கமாக தெரிந்தது. ஆனால் அந்த எபிசோட் முடிஞ்சு சில வாரங்கள்ல இன்னைக்கு இந்த அதானி என்டர்பிரைஸ் எபிசோட் நடக்கிறது. அந்த எபிசோடு எந்த அளவுக்கு அவநம்பிக்கையை ஏற்படுத்தியதோ அதை விட பல மடங்கு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த எபிசோட் மியூச்சுவல் ஃபண்டுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு கெட்ட நேரத்திலையும் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது இதுலேருந்து தெளிவாக தெரியுது. ஸோ அதானி என்டர்பிரைஸ் பங்குகள் இவ்வளவு ஏறி இறங்கி எல்லாம் நடந்தா கூட இதில் பார்ட்டிசிபேட் பண்ணாம எங்களுக்கு இந்த ரிஸ்க் வேண்டான்னு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஒதுங்கி இருந்திருக்காங்க. ஒரு சில தனியார் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தரவுகள் வருகின்றன. ஆனாலும் அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நாங்கள் ட்ரேடிங் பண்ணி தான் பண்ணுவோம் அப்படின்ற அடிப்படையில் சொல்லி தான் உங்கள்கிட்ட காசு வாங்கியிருக்காங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அவங்களுடைய மாடலே ரிஸ்க் எடுக்கிறது தான். ஸோ அவங்கள புறந்தள்ளிட்டு நம்ம பார்த்தோம்னாக்கா எல்லா பெரிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் யாரையெல்லாம் நம்ம நம்பி சேஃப்டிக்காக பணம் கொடுக்குறோமோ அந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாருமே இது நமக்கு சரி வராது, நம்ம முதலீட்டாளர்கள் இதற்கு சரியானவர்கள் இல்லை, அவங்களுக்கு எது சரியோ அங்கதான் போகணும்னு தள்ளி இருந்து பங்குகள் பார்ட்டிசிபேட் பண்ணல, என்எஃப்ஓலையும் பார்ட்டிசிபேட் பண்ணல, இறங்கும் போதும் பார்ட்டிசிபேட் பண்ணல, எந்த வகையிலும் இன்ஸ்டிடியூஷனல் ரிஸ்கை இன்வெஸ்டர் மேல அவங்க திணிக்கல. ஸோ இந்த வகையில இந்த எபிசோட் ஒரு மிகச்சிறந்த பாடம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அதானி எஃபிஓல இதெல்லாம் நடக்காதது நமக்கு ஒரு தெளிவான ஒரு மெசேஜ் என்பது என்னுடைய கருத்து. இந்த கருத்தை நீங்கள் வைத்துக்கொண்டு உங்கள் முதலீட்டு பயணத்தை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், இன்ஸ்டிடியூஷன் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அதை எப்படி நம்பி செய்யலாம், நம்பணுமா, உங்களுக்கு எது சரி, இதெல்லாம் நீங்க தான் டிசைட் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண முதலீட்டாளருக்கு நான் உதவ வேண்டும் என்று நினைத்தால் இந்த பங்கை வாங்க அந்த பங்கை வாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த பங்கு நாளைக்கு என்ன ஆகும் தெரியாது, அது இறங்கினா அந்த முதலீட்டாளரால் தாங்க முடியுமான்றது தெரியாது, ஏறினா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அப்பவும் விற்கலைன்னா திருப்பி இறங்கினா அவங்க அந்த இடத்துலயே மாட்டிக்குவாங்க. இதெல்லாம் நம்ம பொறுப்பெடுத்துக்க முடியாது, அந்த முதலீட்டாளரும் பொறுப்பெடுத்துக்க முடியாது. ஆனால் பொறுப்பெடுத்துக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷனல் ஃப்ரேம் ஒர்க் mutual funds அது அவங்களுக்கு சரியா வரும், அதனால அங்கே போய் பண்ணுங்கன்னு நம்ம சொல்றோம். ஸோ அப்படி சொல்லும்போது நமக்கு என்ன தெரியும், நம்ம ஸ்கில் என்ன, நம்மளால இவ்வளவு பணம் பண்ண முடியும், இதெல்லாம் ஒதுக்கிவிட்டு அந்த முதலீட்டாளருக்கு எது சரியோ அதுதான் செய்யணும். அதைத்தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தொடர்ந்து சொசைட்டி சார்பாக செய்து வருகிறார்கள். ஸோ அவங்களை இந்த மாதிரி ப்ரொபகண்டா பண்ணி கொச்சைப்படுத்துவது என்பது சமூகத்துக்கு கேடு விளைவிக்கும் ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்படிப்பட்ட செயல்களை தவிர்ப்பது நல்லது என்பது என்னுடைய கருத்து. அப்படி தவிர்த்தால் பல பேருடைய முதலீட்டு பயணம் சீராகவும் செம்மையாகவும் அவங்களுடைய கோல்ஸை நோக்கியும் அமையும். அதற்கு நாம் வழிவகுப்போம், இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.